கும்பராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் நிவர்த்தி அடைகிறார், வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையும் போது இந்த ஜென்ம சனி கொஞ்சம் இந்த 4.5 மாதங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வலு பெற்று இருக்கும். அதனால பயப்படக்கூடிய ஒரு விஷயம் எதுவும் இல்லை. ஏன்னா இந்த 4.5 மாதங்களுக்கு அந்த சனி பகவானுடைய பார்வை தான் எல்லாமே வேலை செய்ய போகுது. அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தையும், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் தான் அவர் ஆக்டிவேட் செய்ய போறாரு. அதனால ரொம்ப பயப்பட வேண்டாம், உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இந்த காலகட்டத்துல நீங்க இழப்புகளை அதிகமாக சந்திக்க மாட்டீங்க, கடனை அதிகமாக சந்திக்க மாட்டீர்கள். அந்த கடனிலிருந்து நிவாரணம் அடைய போது இழந்த இழப்புகளை மீண்டும் பெறக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படி இருக்கும்போது இந்த கும்பராசி அன்பர்களை விட்டு அவரு பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அவர் அடுத்த 2ஆம் இடத்திற்கு போகும்போது பாத சனியாக மாற போறாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இந்த 4.5 மாதங்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க இடைவிடாம முயற்சிகள் செய்யுங்க, அதிகமான ஒரு ஆன்மீக பயணங்களை வச்சுக்கோங்க, நிறைய தெய்வ வழிபாடு. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் நீங்க கோயிலுக்கு போங்க. அங்க போய் நல்ல 4 தீபம் ஏத்தி நல்ல உங்களுடைய ஆத்மார்த்தமான பிரார்த்தனை தான் உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா சனின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா அங்க நீதிமான், அவரு சில கர்மாக்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமும் கூட, அதே சமயத்துல உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கும் ஒரு அளவுகோலாக தான் இருக்கிறார். அதனால நிறைய தானங்களையும் தர்மங்களையும் பண்ணிக்கிட்டே வாங்க. நிறைய பேர் நீங்க அதாவது இந்த கும்ப ராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னா படிப்பு சம்பந்தமான சில உதவிகளை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களால முடியுதோ முடியலையோ படிப்பு சம்பந்தமான உதவிகள் சொல்லும் போது நீங்க ஒரு டேர்ம் ஃபீஸே கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன பென்சில் பாக்ஸோ இல்ல உங்களால என்ன முடியுதோ அந்த குழந்தைகளுக்கு, படிக்க முடியாத குழந்தைகளுக்கு உதவி செய்துகிட்டே வாங்க. இந்த சனியினுடைய தாக்கம் மிக அப்படியே குறைஞ்சிடும். ஏன்னா அடுத்து உங்களுக்கு பாத சனியாக போறதுனால இன்னும் 2.5 வருடங்கள் கொஞ்சம் கெடுபிடியான ஒரு காலமாக தான் இருக்கும். அதனால இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த மாதத்திலிருந்தே, இந்த நவம்பர் மாதத்திலிருந்தே நீங்க நிறைய தான தர்மங்களை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களால என்ன முடியுதோ, உங்களால ஒருவேளை சாப்பாடு போட முடியுதா தாராளமா பண்ணுங்க. ஒருத்தருக்கு போட முடியுதா தாராளமா பண்ணுங்க. சில பேருக்கு ஒரு துணிமணி கொடுக்க முடியுதா தாராளமா பண்ணுங்க. உங்களுடைய வயதில் அதிகமானோருக்கு உங்களுக்கு அதாவது வஸ்திர தானம் பண்ணுங்க. இப்ப நீங்க 30 வயது இருக்கிறீங்கன்னா 35 வயது இருக்கிறவங்களுக்கு வஸ்திர தானம் கொடுங்க. அதே சமயத்துல ஒரு 50 வயது இருக்கிறீங்கன்னா 55 வயது இருக்கிறவங்களுக்கு நீங்க வஸ்திர தானம் கொடுங்க. இப்படி வஸ்திர தானம் செய்யும் போது உங்களுடைய வயதில் மூத்தோருக்கு தான் நீங்க கொடுக்கணும்.
உங்களால என்ன முடியுதோ அதை மாத்திரம் மட்டும் செஞ்சுட்டே வாங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி இன்னைக்கு நான் இதை செய்யறதுனால எனக்கு கடவுள் நன்மையை செஞ்சுடுவாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம செய்யுங்க. கண்டிப்பா அந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட ஒரு வெற்றிக்கு கண்டிப்பாக கொண்டு செல்ல போறார். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 70s 80ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஜோதிட ஒரு விழிப்புணர்வுன்றது யாருக்குமே கிடையாது. அதனால அவங்க ஏதோ வாழ்ந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எப்போ பார்த்தாலுமே எல்லார் வீட்லயும் ஒரு தெய்வ வழிபாடு இருந்துகிட்டே இருக்கும். வாரத்துல ஒரு முறைதான் அசைவ உணவு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஒரு நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டயத்துல இந்த ஜோதிட விழிப்புணர்வுன்றது அந்த அளவுக்கு கிடையாது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த ஜோதிட விழிப்புணர்வு இருக்கு. இந்த நேரத்துல நீங்க இதை செய்யணும் அப்படின்றத நம்மளும் அடிக்கடி எல்லாருக்குமே போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கிறீங்க, அதுல இருந்து சில கைடன்ஸை நீங்க எடுத்துக்கிறீங்க, அதுல இருந்து சில விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறீங்க. இப்படி இந்த ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும்போது சில தான தர்மங்களையும் நீங்க கூட சேர்ந்துகிட்டே பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை ஒரு எந்த ஒரு கடுமையான காலமாக இருந்தாலும் அதுல இருந்து நிவர்த்தி நிவாரணம்ன்றது 100% ஒரு உண்மையான ஒரு விஷயமாக இருக்கும். எந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் ஆன்மீகத்துல இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்து வரக்கூடிய 2.5 வருடங்களும் சரி, அடுத்து வரக்கூடிய இந்த 4.5 மாதங்களும் சரி, ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இருக்கும். இந்த கும்ப ராசியில அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல திடீர் வேலை இழப்புகள் இருக்கும். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. அந்த வேலை இழப்புகள் அடுத்த ஒரு 2 மாதத்துல சரியாயிடும். உடனே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய சில விஷயங்கள் வரத்தான் செய்யும், வராம இருக்காது. என்னடா இது நம்மளுக்கு ஒண்ணு போய் ஒண்ணு வந்த கதையா இருக்குதே அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவிற்கு இந்த சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு சில விஷயங்கள் நடக்கும். அதனால பதட்டப்படாதீங்க. இது எல்லாமே டெம்பரவரி தான். இந்த நிவர்த்தி ஆகிறதுல இருந்தே உங்களுக்கு சில விஷயங்கள் நல்ல கண்கூடாக அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றது. இந்த சதய நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமான ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கும். அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அடுத்து இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்து பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரம். அதே சமயத்துல இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தொழில் சம்பந்தமாக நிறைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அவர் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த சனி பகவான் தொழில் ரீதியாக பயணங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த பயணங்களால உங்களுக்கு லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக லாபம் இருக்கு.
அந்த பயணங்கள்னால உங்களுக்கு லாபம், தொழில் முன்னேற்றம், இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், தசாபுத்தி தான் இந்த கோச்சார கிரகங்களை தலைமை ஏற்று நடத்தும் அந்த கிரகங்களாக இருக்கு. அதனால அந்த தசாபுத்தி பலன்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அடுத்து பேர் வைக்கணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு அது சம்பந்தமான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.